நண்பர்கள் அனைவருக்கும் சாஸ்தா என் சரவணனின் அன்பு வணக்கம். 40 வயசு கடந்தவங்களா நீங்கள்? ஆண்மை பலம் பற்றின கவலை இருக்கா? அப்போது இந்த பதிவு உங்களுக்கு தான். நண்பர்களே, நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் பொன் பொருள் இதை தேடி தேடி களைச்சிட்ருப்போம். வயது ஏற ஏற நமக்கு நம்ம அதாவது இல்லறம் அப்படின்னும் போது இன்பமாக இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, ஒரு WHO அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க, 50% மேலே ஆண்மை குறைவாக இருக்குது இன் வேர்ல்டு ஃபுல்லாக, உலகம் ஃபுல்லாகவே. அதனால் நம் முன்னோர்கள், குறிப்பாக நம் siddar பெருமக்கள், குறிப்பாக அதுலேயும் தமிழ்நாட்டில் இதோட தாக்கம் குறைவாக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இருந்தபோதும் ஏன் அப்புறம் இந்த பதிவு அப்படின்னு கேட்டோம்னா, மிகவும் எளிமையாக கிடைக்கிற நம்ம கைக்கு கிட்ட இருக்கிற பொருளை வச்சு ஒரு ஆண்மை பலம் பெறும் லேகியம். இதை ரொம்ப மிகவும் ஈஸியாக நீங்களே வீட்டில் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம படத்தில் ஒன்று ஒன்றா ஷோ ஆகும் பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள். இது ஒன்று ஒன்றா எல்லாமே மிகவும் உங்களுக்கு ரொம்ப விலையும் கூடுதலாக இருக்காது. இதை பார்த்து ஒன்று ஒன்று நீங்கள் வாங்கி இதில் செய்முறை விளக்கமும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு அந்த விளக்கத்தையும் சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த பொருள் அத்தனையும் வாங்கி கொஞ்சம் சுத்தம் பண்ணிங்க. சுத்தமாக தான் இருக்கும். சுத்தம் பண்ணிவிட்டு இதை நெய் விட்டு வறுக்கணும். சிலதை அப்படியே வறுக்கணும். இப்போ கசகசா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவை தவிர்த்து வெளியில் இதை நம்ம பயன்படுத்த முடியாது. அதை அப்படியே வறுத்துக்குங்க. வறுத்து இது மொத்தமே எல்லாம் சேர்த்து எடுத்துக்கிட்டு இதில் சொல்லியிருக்கிற அளவு எல்லாம் சம அளவாகவே இருக்கணும். இதில் காட்டுற அத்தனையும் வறுபடுறதும் அதை கருகக்கூடாது, அளவாக இருக்கணும். அப்புறம் சுத்தமான தேன் வாங்கிக்குங்க, சுத்தமான நெய் வாங்கிக்குங்க. ஏன் நெய் அப்படின்னா, இதில் காட்டுற உதாரணத்துக்கு ஜாதிக்காய், ஜாதி பத்திரி அப்படின்னு எடுத்துக்கங்க. இதை கண்டிப்பாக நெய்யில் தான் வறுக்கணும். சரி, வேர்க்கடலை இருக்க, வேர்க்கடலையும் நெய்யில் தான் வறுக்கணும். சரி, நம்ம முந்திரி பருப்பு இருக்கே, அதுவும் நெய்யில் தான் வறுக்கணும். அப்புறமா சாரப்பருப்பு நெய்யில் தான் வறுக்கணும். இந்த மாதிரி நெய்யில் வறுக்க வேண்டியது இந்த பருப்பு வகைங்க அத்தனையும். பூசணி விதையாக இருக்கலாம், வெள்ளரி விதையாக இருக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் வந்து வறுத்துக்கணும். இது ஒன்றுக்கு ஒன்று சேர்த்து அரைக்கும் போது சேராது. அதுக்காக தான் உங்களுக்கு செய்முறை விளக்கமாக இதை வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பொருள் அத்தனையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் வந்து ஒரு மிக்சி ஜார்லேயே அழகாக வீட்டிலேயே அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு பனை வெல்லம் வாங்கிக்கோங்க. எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு கேட்டோம்னா, நீங்கள் இது அத்தனையும் சேர்த்து ஒரு 10 10 கிராம் வாங்குறீங்கன்னா கூட அந்த அளவை சேர்த்து ஒரு கிலோ வருது அப்படின்னா அதுக்கு 750 கிராமு பனை வெல்லம். இந்த பாட்டுறோம், இதை காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்க வைங்க சீராக, அதாவது சிம்மில் வச்சு மண் பாண்டத்தில் தான் வைக்கணும். லேசாக கொதிக்க வச்ச உடனே உங்களுக்கு பாகு பதம் வந்தோடனே இந்த பவுடரை அரைச்சி வச்ச பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக அது கூட கலந்து நல்லா அதாவது அதை வந்து கட்டிப்படாமல் அழகாக தேவின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிற ஒரு ஆண்மை மிகவும் பலம் பெறும் ஒரு லேகியம்னு வச்சுக்கோங்க, அல்வான்னு வச்சுக்கோங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கு பிறகு இந்த தேன் காட்டியிருக்கோம் இல்லையா, இந்த தேனை கொஞ்சம் கொஞ்சமாக அது கூட விட்டு நல்லா அழகாக வந்து அது கூட கலந்து விட்டு ஒரு கிட்டத்தட்ட மெழுகு பதம் மாதிரி வரும். ஒரு ரொம்ப அடர்த்தியாகவும் இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக வர மாதிரி, கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் அளவாக தேன் விட்டு விட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. ஏன்னா சூடோடு இருக்கும்போது தேன் வந்து சேர்க்கக்கூடாது. சரிங்களா நண்பர்களே? சாப்பிட்டு நலம் பெறுங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இது வந்து சரியாக தான் இருக்குது அப்படின்னா உங்கள் அக்கம் பக்கம் உள்ள நண்பர்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருப்பது மிகவும் சிறப்பு. நன்றி, வணக்கம்.